குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
இயேசுவை பார்த்த முப்பெரும் ராஜாக்கள் வரலாற்றை சொல்லும் ஆச்சரிய நிகழ்வு. காளைகளுடன் பொங்கல் வைத்த மக்கள், சர்ச்சுக்குள் நடந்த திருக்காட்சி பெருவிழா புதுக்கோட்டையில் நெகிழ்ச்சி. குழந்தை இயேசு பிறந்ததும் அவரை காண சென்ற மூன்று அரசர்களான புனித கஷ்பார், புனித மெல்கியூர், புனித பல்தசார் ஆகியோரை நினைவூட்டும் வகையில் கிறிஸ்துவ ஆலயங்கள் மற்றும் வீடுகளில் ஆண்டுதோறும் புனித மூவரசர் திருக்காட்சி பெருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டம் அருகே உள்ள பி முத்துச்செல்லாபுரம் பகுதியில் மூவரசர் ஆலயம் அமைந்துள்ளது. மிக பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் திருவிழாவை ஒட்டி இந்த பெருவிழா நடைபெறுகிறது. அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்துவ ஆலயங்களில் கடந்த ஏழாம் தேதியில் புனித மூவரசர் திருக்காட்சி பெருவிழா நடைபெற்றது. இதனால் புதுக்கோட்டையில் உள்ள பல்வேறு கிறிஸ்துவ ஆலயங்களில் பொங்கலிட்டு வழிபாடு செய்தனர். இதேபோல ஆவுடையார் கோவில் அருகே உள்ள மூவனூர் பகுதியில் அமைந்துள்ள தூய அடைக்கல அன்னை ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் பல கிராம மக்களும் கலந்து கொண்டு ஒவ்வொரு நாட்களில் பொங்கல் வைத்து இந்த திருவிழாவை கொண்டாடி வருகின்றனர். அது மட்டுமின்றி இந்த ஆலயத்திற்கு பல கிராமங்களில் இருந்து படையெடுக்கும் ஊர் மக்கள் பனை போலை கூடைகளில் பொங்கல் பானை, பொங்கல் பொருட்களை எடுத்து வருகின்றனர். இதையடுத்து இந்த ஆலயத்தில் பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வரிசையாக அடுப்பு வைத்து பொங்கலிட்டனர். அதன் பிறகு பொங்கல் வைத்ததை அடுத்து ஒரே இடத்தில் பொங்கல் கூடைகளை வைத்து பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து சிறப்பு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து தங்கள் வீடுகளில் இருந்து ஓட்டி வரப்பட்ட கால்நடைகளுக்கு மாலை அணிவித்து ஜெபம் செய்து ஓட்டி சென்றனர். அதே வேளையில் இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு மலேசிய நாட்டில் இருந்தும் பலர் குடும்பம் குடும்பமாக வந்திருந்தனர். இத்தகைய சூழலில் இந்த புனித மூவரசர் திருக்காட்சி பெருவிழாவை முன்னிட்டு கோட்டை காட்டில் உள்ள கிறிஸ்துவ ஆலயத்தில் ஜல்லிக்கட்டு காளைகளை ஓட்டி வந்து வழிபாடு நடத்தினர். அங்கு பதினைந்திற்கும் மேற்பட்ட காளைகளை அவிழ்த்துவிட்டு மஞ்சுவிரட்டு போட்டிகள் நடத்தியதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த பரபரப்பான சமயத்தில் காளைகள் திடீரென கூட்டத்தில் புகுந்துள்ளது. அப்போது பொதுமக்களை காளைகள் முட்டியதாலும் கூட்டத்தில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாகவும் ஐந்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த வடகாடு போலீசார் காளைகள் அவிழ்க்கப்பட்டதை தடுத்து நிறுத்தினர். அது மட்டுமின்றி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாமல் போலீசாரிடம் முறையான அனுமதி பெறாமல் ஜல்லிக்கட்டு காளைகளை அவிழ்த்துவிட்டதாக கூறி பனிரெண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்த நிலையில் குழந்தை இயேசு பிறந்ததும் அவரை காண சென்ற மூன்று அரசர்களை நினைவூட்டும் வகையில் நடத்தப்பட்ட புனித மூவரசர் திருக்காட்சி பெருவிழா புதுக்கோட்டை மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.